Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொருளை வச்சு சூப்பரான hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. இது ஓவர் நைட்டெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. இதை கலந்து நீங்கள் ஒரு மணி நேரம் நீங்கள் வச்சுருந்தாவே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கலர் மாறிடுது. வாவ், ரொம்ப சூப்பராக மாறி இருக்குது. நல்ல இயற்கையான பொருளை வச்சு எங்களுக்கு அவரியில் வந்து அலர்ஜி ஆகுது, மருதாணி வந்து குளிர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த hair dye வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair dye தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இது நீங்கள் தலையில் தடவுன ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் கருப்பாகும். அந்த அளவுக்கு ஒரு ஹெர்பலான hair dye தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பரான பொருளை வச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் கலந்து ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு எடுத்திங்கன்னா இந்த கலரில் வந்துடும். இதை அப்படியே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து ஷாம்பு சோப்பு எதுவும் போடாமல் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடி அப்படியே உங்களுக்கு பள பள பளன்னு நல்லா கரு கருன்னு சூப்பராக இருக்கும். ஒன் டைம்லேயே நீங்கள் வந்து செம்மையாக ரிசல்ட் பார்க்கலாம். மந்த்லி ஒரு டைம் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். வார வாரமெல்லாம் நீங்கள் போட தேவையில்லை. முடி வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ரெண்டு டைம் யூஸ் பண்ணுங்கள் மாதத்தில். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்கள் மந்த்லி ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணாலே போதும். நல்ல நிரந்தரமான ஒரு கருமையான முடியை கண்டிப்பாக நம்ம பெறலாம். இது தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரையில நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். சரி, இப்போ வாங்க இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hair dye வந்து செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுக்கிற அளவு தான் எல்லா மெஷர்மெண்ட்டுமே ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஆவரேஜாக கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். இதை லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெடிக்கிற பதம் வருங்க, அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த hair dye வந்து இரும்பு கடாயில் ரெடி பண்ணீங்க அப்படின்னா நல்லா ஒரு கருப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் இரும்பு கடாயில் இருக்கிற அயன் சத்து வந்து நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ வந்து இரும்பு கடாய் வச்சுட்டு கரெக்டாக ஒரு டம்ளர், பெரிய டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். சின்ன டம்ளராக இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளராக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய டம்ளராக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ காப்பி பவுடர் ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டண்ட்டாக இருக்கிறத நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுக்கிற கருஞ்சீரகத்தை இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கூடவே கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலை ஒரு பத்து பதினஞ்சு இலைக்கு பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த இலைகளை மட்டும் போட்டுக்கோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் ஃபஸ்ட்டே வந்து அலசி எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் போட்டுக்கோங்க. அந்த இலைகளை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. இதை அப்படியே விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணி ஒரு துளி கூட நீங்கள் ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த ஓமவல்லி இலையில அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்துடும். கருஞ்சீரகத்தையும் இந்த ஓமவல்லி இலையை அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நம்ம அரைச்சிருக்கோன்ட்டு. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம காஃபி பவுட்ரு போட்டு தண்ணி வந்து நல்லா கொதி வருது. நல்லா அந்த மாதிரி கொதி வர்றப்போ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கருஞ்சீரகத்தையும் கற்பூரவள்ளி இலையும் உள்ளே சேர்த்துடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வேக விடணும். அந்த கருஞ்சீரகத்தையும் அந்த கற்பூரவள்ளி இலையும் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து ஒரு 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 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டுறலாம். அந்த கருஞ்சீரகம் கற்பூரவள்ளி இலையோட சாறும் நல்லா வந்து இதில் வேகட்டும். நல்லா ஆனால் ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிருங்க. நம்ம வந்து இதை ஃபில்டரெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. அதனால் நல்லாவே அரைச்சிருங்க. இல்லைன்னா தலையில் நம்ம தேய்க்கிறப்போ ரொம்ப திப்பு திப்பாக இருக்கும். இப்போ நல்லா கொதி வருது. அதுக்கப்புறம் இதில் சேர்க்குற பொருள்கள் நான் ஃபஸ்ட்டே வந்து முன்னாடியே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து அவரி இலை பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு, ஒரு டீஸ்பூன் வந்து செம்பருத்தி பூ பவுட்ரு, ஒரு டீஸ்பூன் வந்து வேப்பிலை பவுட்ரு. வேப்பிலை இருக்கு இல்லைங்களா, அது வேப்பிலை பவுட்ரு. நிறைய பேர்த்துக்கு வந்து வேப்பிலை எதுக்காகனா அந்த பொடுகு தொல்லை, முடி உதிர்வு, அது மட்டும் இல்லாமல் பேனு, ஈறு தொல்லை, அந்த மாதிரி நிறைய முடி பிரச்சனை வந்து சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் அவரியில் மருதாணியெல்லாம் சேர்த்தா எங்களுக்கு அலர்ஜி அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஹேர் டையே. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் போட்ட உடனே வந்து முடி டோட்டலாக கருப்பாகும். அது மட்டும் இல்லாமல் தலையில் அந்த அரிப்புத்தன்மை, பொடுகு தொல்லை எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இந்த மாதிரி எல்லாமே ஆவரேஜாக எடுத்துக்கணும். நீங்கள் பவுட்ரு வந்து ஒவ்வொரு டீஸ்பூன், இப்போ கருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்தோம், ஒரு பத்து ஓமவல்லி இலை எடுத்திருக்கோம், அவ்வளோதான்.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எடுத்துருக்கிற பொருளில் எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன் ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லா பவுடரையும் நம்ம இந்த தண்ணி கொதிக்குது இல்லையா, அந்த தண்ணியில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மருதாணி இலை பவுடர் அப்படியே சேர்த்து கட்டி இல்லாமல் இல்லாமல் கலந்து விட்டுருங்க கையோட. இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வேண்டாம், சிம்மில் வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணுங்கள், ஏன்னா சீக்கிரம் கட்டி சேர்ந்துடும் அதுக்காக. இப்போ மருதாணி போட்டாச்சு. அதுக்கடுத்து நெல்லிக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர். அதுக்கடுத்து செம்பருத்தி பூ இருக்கு இல்லைங்களா, செம்பருத்தி பூ இருந்துச்சுன்னா நீங்கள் அரைச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் செம்பருத்தி பூ பவுடர். இது ஒவ்வொரு பவுடராக தான் நீங்கள் சேர்க்கணும். சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. அடுத்து வேப்பிலை பொடி ஒரு டீஸ்பூன். இது பவுடராக உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், நம்மளுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். தலையில் எந்த ஒரு தொற்று பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வேப்பிலை பவுடர் வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த பொடுகு பிரச்சனை, பேன் தொல்லை பிரச்சனை எதுவுமே இருக்காது. ரொம்ப நாள் வந்து பேனே போக மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க இதை தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் வந்து இந்த hair dye பயன்படுத்தினீங்கன்னா அந்த வேப்பிலையோட இது வந்து உங்களுக்கு சூப்பராக ரிலீவ் பண்ணி கொடுத்துரும். முடியும் உங்களுக்கு எந்த ஒரு தொற்று பிரச்சனை இல்லாமல் நல்லா வளரும். நல்லா கலந்து விட்டாச்சு. ஃபைனலாக நம்ம அவரிலை பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை அப்படியே நல்லா வேக விட்டுருங்க. எல்லா பவுடரும் நல்லா மிக்சிங் ஆகணும். மெயினாக வந்து நம்ம கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால முடியை வந்து உங்களுக்கு எப்பவுமே கருமையாக இருக்கிற முடி எப்பவுமே வெள்ளையாகாது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு மாதம் வரைக்குமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது ரொம்ப ஹெர்பல் ஹேர் டைன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப போட்டிருக்கிற பொருள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது. முடியை நல்லா வந்து கருப்பாக வச்சுக்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு திக் பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போட்ட தண்ணி, அந்த நம்ம போட்ட பவுட்ரு எல்லாமே வந்து சேர்ந்ததுக்கப்புறம் தலைக்கு நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இதில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை என்ன பண்ணணும்னா நம்ம மூடியெல்லாம் எதுவும் போட வேண்டாம். கொஞ்சம் ஆற விட்டு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக மூடி வைக்கணுங்க. ஏன்னா நம்ம அவரி இலை போட்டுக்கிறதுனால ரொம்ப நேரம் வந்து வச்சிருக்க முடியாது. ஒரு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் மூடி வச்சிங்கன்னா தான் அதோட இது எல்லாம் மொத்தமாக சேர்ந்து நம்மளுக்கு சூப்பராக ஒரு ஹேர் டை வந்து ரெடி ஆகும். கண்டிப்பாக ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் வச்சுருந்துட்டு நம்ம அப்ளை பண்ணணும். அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் ஆறுற வரைக்கும் மூடி போடாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ஹேர் டை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஹேர் டை வந்து நல்லா கலந்து வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எந்த கலரில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், கலர் வந்து சூப்பராக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஒரு தண்ணி மாதிரி தான் வச்சோம், நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, நல்லா சூப்பராக கலர் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் வந்து குளிச்சிருங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வரப்போ டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா கருப்பாகும் ஒரு மணி நேரத்துலேயே. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் வச்சுருக்கலாம். ஃபஸ்ட் டைமு அதிகமாக வெள்ளை முடி இருக்கிறவங்க ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருந்துட்டு குளிங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து முடி வந்து நல்லா கருப்பாகும். இது ரொம்ப நான் யூஸ் பண்ணி பார்த்ததில் பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டுங்க. அதனால தான் வந்து இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்ப ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து அவரியில் மருதாணியெல்லாம் சேராத அப்படிங்கிறவங்க இப்போ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் கருஞ்சீரகத்தோட ரெடி பண்ணுறப்ப ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்குது. கலரும் ஒரு மாதம் வரைக்கும் நல்லாவே நீடிக்குது. தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப நல்லாவே வந்து நம்ம நிரந்தரமாக நம்ம முடியை கருப்பாக மாற்றி கொடுக்குறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை நல்லா ஒரு மணி நேரம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலான தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து நீங்கள் ஆயில் போட்டு ஒரு ரெண்டு நாள் கரம்பிச்சு நீங்கள் அதுக்கப்புறம் ஷாம்போ இல்லை சீயக்காயோ தூள் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஹெர்பலாக யூஸ் பண்ணுங்கள். ஹெர்பல் ஷாம்பு, ஹெர்பல் சீவக்காய் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கலர் நீடிக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.